Hi from Rani Sarees RVS டெக்ஸ்லேருந்து நான் உங்கள் ராணி சாரீஸ் ரேகா. எங்கள் கடை மதுரையில் தெற்கு மாசி வீதி லலிதா ஜுவல்லரி பக்கத்தில் ரிஷிகேஷ் லாரி சர்வீஸ்க்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் இருக்குங்க.
Door number 70A. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ராணி சாரீஸ் சுங்குடி சாரீஸ் வரிசையில் ஜரிகை இல்லாத special quality double tie and dye pattern sarees தாங்க. இந்த சாரீ ரொம்ப ஃபேன்சியாகவும் நல்ல ட்ரெண்டியாகவும் இருக்கிற பேட்டர்னுங்க. குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கட்டுறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. எங்கள் ஒரிஜினல் ராணி சாரீஸுக்கு அடையாளமாக நீங்கள் பார்த்து வாங்க வேண்டியது நம்பர் 1, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த லேபிள். எங்கள் ஃபைன் குவாலிட்டி எல்லா சாரீஸ்லேயுமே இந்த லேபிள் அடித்தளப்பில் தச்சு இருப்போங்க. செகண்ட் வந்து இப்போ ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, எங்கள் ஓனரோட கிராண்ட் ஃபாதர் இந்த தாத்தா படம் இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. Third one Rani sarees RVS Tex. இதில் ராணி சாரீஸ்ங்கிறதுல ராணி என்ற இங்கிலீஷில் RANEE, அதில் ராணி அப்படின்னு இருக்குங்க. இந்த 3 அடையாளத்தையும் மறக்காம பார்த்து வாங்குங்க.
எங்களுக்கு மதுரை தவிர வேற எந்த ஊர்லேயும் பிரான்ச்சஸோ டீலர்ஷிப்போ கிடையாதுங்க.
எங்கள் owner Rani sarees Jayakumar, number 9443475267. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.